காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியில் உள்ள சுய உதவிக்குழு பெண்களை கடன் மற்றும் வட்டியை கேட்டு தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் தொந்தரவு செய்ததால் சுய உதவிக்குழு பெண்கள் அதிர்ச்சி. ஊரடங்கு காரணமாக வருமானமின்றி தவிக்கும் தங்களுக்கு கடன் தொகையினை திருப்பி செலுத்த கால அவகாசம் நீடிப்பு வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுய உதவிக்குழு பெண்கள் கோரிக்கை. போலகம் புதுக்காலனி பெட் குடியிருப்பு பகுதியில் சுய உதவி குழு பெண்களிடம் அசலும் வட்டியும் உடனடியாக கட்ட வேண்டும், இல்லையென்றால் நாளொன்றுக்கு 400 ரூபாய் கூடுதலாக வட்டி தர வேண்டும் என தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் மிரட்டியுள்ளனர்.
எல்ஐலேருந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து எங்களுக்கு ஒரு நாளைக்கு 400 ரூபா வட்டி போட்டு நீங்கள் கட்டணும், இன்னைக்கு நீங்கள் குழு கட்டலைன்னா ஒரு 400 ரூபா வட்டி போட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எப்படி கறந்து ஒரு நாளைக்கு 400 ரூபானா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 400 ரூபா போட்டு எங்களால் கட்ட முடியுமா வட்டியை? எங்களால் கட்ட முடியாது. அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் கால தாமதம் கொடுங்க, நாங்கள் கட்டுறோம் வட்டி, பணம் கட்டுறோம். ஆனால் வட்டி கட்ட மாட்டோம், வட்டி போட்டு நாங்கள் கட்டவே மாட்டோம். ஆனால் அதுக்குள்ளே வட்டியை நாங்கள் கட்டுறோம், அவ்வளோதான். நீங்கள் வந்து டெய்லி வந்து எங்கள்கிட்ட வட்டி கொடுங்கன்னா நாங்கள் எப்படி வட்டி கொடுக்க முடியும்? வட்டி கொடுக்க முடியாது. அரசாங்கமும் அதுக்கான இது கொடுக்கல, வேலை வாய்ப்பும் கொடுக்கல. எங்களுக்கு வேலை இல்லாமல் நாங்கள் அவங்க வீட்டில் உட்காந்துருக்கோம். எங்களுக்கு எப்படி நாங்கள் பணம் கட்ட முடியும்? கவர்மெண்ட்டுக்குள்ளே ஏதோ சிறு தொழில் பண்ணுறதுக்காக நாங்கள் கடனை வாங்கினோம். இப்போ கடனை வாங்கிட்டு எல்லாம் முடங்கி வீட்டில் உட்காந்துருக்கோம். நாங்கள் போய் எப்படி பணம் கட்ட முடியும்? பணம்லாம் எங்களால் இப்போதைக்கு கட்ட முடியாது. எல்லாம் லாக்டவுன்லாம் முடிஞ்சு எப்போ சராசரியாக எல்லாம் மனுஷன் இருக்குமோ நாங்கள் அப்போ தான் வந்து பணம்லாம் கட்ட முடியும் குழுவுக்கு. எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, சுய குழந்தைங்க பணம் கொடுங்க, நாங்கள் சின்ன பணம் எங்க வந்து பணத்தை நாங்கள் வசூல் பண்ணி நாங்கள் கட்டுறோம்.